நாகை சந்திரசேகர் திமுக காரன் என்பதிலே நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக எந்த மாற்றமும் இல்லை. ஒரே இயக்கத்தினுடைய தொண்டன், ஒருவரே தலைவராக ஏற்றுக்கொண்டு, கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டு, கலைஞர் வழியிலே இன்றைக்கு தமிழக முதல்வராக இருக்கின்ற தளபதியார் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு வருங்காலத்திலே தமிழ்நாட்டை தளபதிக்கு பிறகு வழிநடத்தி செல்வதற்கான அத்தனை தகுதிகளையும் பெற்றிருக்கின்ற ஆருயிர் சகோதரர் உதயநிதி அவர்களுடைய வழிகாட்டுதலையும் பின்பற்றி நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தினுடைய தொண்டனாக நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். நாற்பது ஆண்டு காலமாக இந்த பகுதிக்கு நான் நிறைய முறை வந்திருக்கின்றேன். இங்கே அமர்ந்திருக்கின்ற பலராமன் அவர்களுடைய கூட்டத்திற்கு கூட நான் பல முறை வந்திருக்கின்றேன். நம்முடைய அமைச்சர் எம்பியாக இருக்கும் போதும் எம்பியாக இல்லாமல் இருக்கும் போதும் பல முறை இந்த நாற்பது ஆண்டு காலத்திலே நான் வந்திருக்கின்றேன். ஒரு பெரிய பட்டியலையே போடலாம், உங்களுக்கு தெரியும். அது எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடங்கியது. எம்ஜிஆராக ஆகட்டும், அதற்கு பிறகு வந்தவர்களாகட்டும், டி ராஜேந்தர் போன்றவர்களாகட்டும், பாக்யராஜ், சரத்குமார், நெப்போலியன் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவர்களெல்லாம் எதற்காக வந்தார்கள்? இந்த இயக்கத்திற்கு என்ன பெற வேண்டும் என்று வந்தார்கள். பிறகு பெறுவதை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். இன்றைக்கு கழகத்திலே கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையுடைய தலைவராக இருக்கின்றேன். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவராக இருக்கின்றேன். நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கின்றேன். ஆனால் இப்படிப்பட்ட பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும் என்பதற்காக நான் திமுகவில் இருக்கவில்லை. திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், திமுக புகழோடு இருந்தாலும், மக்களிடம் செல்வாக்கு மங்கி இருந்தாலும், எத்தனையோ சோதனைகளை திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா தலைமையிலே, கலைஞர் தலைமையிலே, தளபதி தலைமையிலே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆகவே என்னை பொறுத்தவரையிலே நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்.
செந்தமிழ் நாடனம் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொல்வார்கள். தேனை வாயில் ருசித்தால் இனிக்கும் என்பதற்கு பின்னால் வருவது அவர்களுடைய மிகப்பெரிய திட்டம். சமஸ்கிருதத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இந்தி படித்தால் நன்மை என்று மத்திய மந்திரிகள் எல்லாம் சொல்றாங்க. இந்தி நம்ம படிக்கணுமா? உண்மையிலேயே இந்தியாவில் இருக்க மாநிலத்திலேயே தாய்மொழியான தமிழை நல்லா படிச்சுக்கிட்டு இன்றைக்கு இருக்கின்ற மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் ஆங்கிலத்தை தெளிவாக கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது மற்ற மாநிலத்தில் கிடையாது. ஆனால் மத்திய அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள், இந்தி படித்தால் தான் நன்மை அப்படின்னு. என்ன நன்மை இந்தி படித்தா என்ன நன்மைன்னா, பானிபூரிக்கார பானிபூரி விற்கிறான்ல, அவங்ககிட்ட போய் ஹிந்தியில கேட்கலாமா? ஹிந்தி படிச்சிட்டோம்னா ஏ பிளேட் பானிபூரி கேட்கோ அப்படின்னு ஹிந்தியில கேட்கலாமா? அதுக்கு ஹிந்தி படிக்கணுமா? இல்லைன்னா வட இந்தியாவில் ஆட்டோக்காரங்கிட்ட போனால் ஹிந்தியில பேசணுமா? ஹோட்டலுக்கு போனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஹோட்டலில் தமிழ் தமிழனே இங்கே இல்லை, எல்லாம் ஹிந்திக்காரன் தான் வர்றான். அவங்ககிட்ட சட்னி சாம்பார் கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்கன்றான். அவனுக்கே அங்கே வேலை இல்லை. மும்மொழி கொள்கையெல்லாம் வச்சுக்கிட்டு வடநாட்டில் இருக்கிற அவனுக்கு அங்கே வேலை இல்லை. ஏற்ற மாநிலங்களில் வந்து இந்த மும்மொழியை ஏற்றுக்கொண்ட மாநிலத்திலலாம் ஒருத்தன் கூட படிக்கலை. பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு இந்த மாநிலத்திலலாம் ஸ்கூலுக்கு பசங்களே வர்றதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க காலேஜுக்கெல்லாம் பசங்க போய் சேர்றதுக்கு கம்மி. ஏன் தெரியுமா? பள்ளியில் படித்தால் தானே. ஆகவே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் பணம் கொடுப்போம் என்று மத்திய அரசு சொல்லியது, மோடி அரசு. உங்க ஊர்ல தமிழ்நாட்டில் பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபா கொடுக்கணும்னா நீங்க இந்தியை கற்றுக்கிட்டா தான் கொடுப்போம், இல்லாட்டி கொடுக்க மாட்டோம் என்று. அப்ப தளபதியார் என்ன சொன்னார்? நீ ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி இல்லை பணத்தையும் பெறாமல் தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி, அதற்கு மேலும் நல்ல திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். நீங்க வெளியே வேற இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலத்திலெல்லாம் சமூக நீதி, கல்வி, படிப்பு, மருத்துவம் எல்லாத்திலையும் சிறந்த சொல்லுவாரு, பாரதியாரை போற்றுவாரு, தமிழ்தான் சிறந்தது, தமிழன் தான் நல்லவன் அப்படின்லாம் சொல்லுவாரு. சொல்லி முடிச்சு ஹெலிகாப்டர்ல ஏறுறானே தமிழனை எப்படியெல்லாம் அழிக்கலாம்னு சொல்லி திட்டம் போடுவார். இந்தியாவில் முன்னேற்றத்தில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான்.
ஆனா முன்னேற்றத்திலே முதலிடத்தில் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல ஈஸ்வரனுக்கு இருபத்தஞ்சு கோடி கடன் தள்ளுபடி. ஆனா நமக்கு மாணவர்களுக்கு கல்வி கடன், விவசாய கடன், வேளாண்மை கடன்லாம் பட்ஜெட்லேயே இல்லை. எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதி.
விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை விதைக்கணும். நம்ம நிலத்தை பார்த்து விதைக்கிறோம். கலர் இருந்தா அதுக்கு தகுந்த விதையை போடுறோம், மணல் இருந்தா அதுக்கு தகுந்த விதையை போடுறோம், கருப்பு மண்ணா இருந்தா கரும்பு போடுறோம், நெல்லு போடுறோம். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களுடைய மனங்களில் நல்ல நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறார். நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்முடைய குழந்தைகளை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும், வல்லவர்களாக வளர்க்க வேண்டும், அறிவுள்ள பிள்ளையாக வளர்க்கணும்னு சொன்னேன்ல. நீங்க எல்லாம் ஆசையோடு வளர்த்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியவிட்டாலும் பரவாயில்ல, நாம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் எல்லா பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி நம்ம வீட்டு பிள்ளை டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், கலெக்டரா வரணும் ஐயா செஞ்சுட்டு இருக்காரு. மனசுல வச்சுங்க. நீங்க ஏதாவது ஓட்டு போடுவீங்கன்னா பணம் கொடுக்குறாரு? இல்ல, ஓட்டு தான் நீங்க போட்டு அவரை கோட்டையில கொண்டு முதலமைச்சரா உட்கார வச்சுட்டீங்களே, எது கொடுக்குறாரு? நான் சொன்னேன்ல, நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்களை நல்லவர்களா உயர்த்தணும், கொண்டு வரணும், அவங்களாம் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நான் முதல்வர் திட்டம்னு கொண்டு வந்திருக்காரு. படித்த பிள்ளைங்கள்லாம் பயிற்சி கொடுக்கணும், ட்ரைனிங் கொடுக்கணும், அவங்களாம் ஐபிஎஸ்ல வரணும், ஐஏஎஸ் வரணும் கொண்டு வர்றாரு. நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் நல்லா வளரணும். நீங்கள்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் பொம்பளைங்க வேலைக்கு போற நாடு எது? நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லாம் வேலைக்கு போறாங்க. பாருங்க, ஆபீஸ் எல்லாம் போனீங்கன்னா எல்லாம் பெண்கள் தான் உட்காந்துருக்காங்க. யாரு காரணம்? நீங்கெல்லாம் போய் சேர் போட்டு உட்காந்துருக்கீங்களே, நூறு வருஷம் முடி சேர் போட்டு உட்கார முடியுமான்னா உட்கார முடியாது. மாமனார் முன்னால உட்கார முடியாது, மாமியார் முன்னால உட்கார முடியாது. நூறு வருஷம் முடி வீட்டுக்காரர் இறந்துட்டு செத்து போடாருன்னு வச்சுங்க, உங்களை தூக்கிட்டு போய் நெருப்புல போட்டு சாவடிச்சிருவாங்க அந்த காலத்துல. இது பொய் இல்லை, நிஜம். ஆனா இன்னைக்கு இது மாதிரிலாம் உட்கார முடியுமான்னா முடியாது. செருப்பு போட்டு போக முடியாது. நீங்க ஒரு ஆள் முன்ன ஆம்பளை முன்ன உட்கார முடியாது, பஸ்ல ஏறி உட்கார முடியாது. இதெல்லாம் மாத்துறது யாருன்னா அவர்தான் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர், அண்ணன் தளபதி, இன்னைக்கு அண்ணன் உதயநிதி வந்துட்டாங்க. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு நீங்க நடத்திட்டு இருக்கு. ஆக இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. ஒன்று, அங்க எல்லாம் கும்பலா வருவாங்க, எல்லா பொம்பளை பிள்ளைங்க ஜனங்களும். அவன் மேஸ்திரி இருப்பான், இந்த வீட்டுக்கு நீ போ, இந்த வீட்டுக்கு போ, அந்த வீட்டுக்கு போன்னு பிரிச்சு பிரிச்சு விடுவான். எல்லாம் வேலைக்கு போவாங்க. சித்தாளுங்க, கொத்தனாரு சித்தாள்லாம் வேலைக்கு போக போயிட்டு அந்த கட்டடத்து மேலே போகும்போது முதல் மாடி ரெண்டாவது மாடி போகும்போது தலையில சிமெண்ட் மூட்டையை தூக்கிட்டு போவோம், கம்பியை தூக்கிட்டு போவோம், செங்கல்ல தூக்கிட்டு போவோம். போகும்போது என்ன நினைச்சிட்டு போவோம்? ஐயோ காலையில் ஏஞ்சி நம்ம பிள்ளைக்கு சோறு போடாமல் வந்துட்டோமே, நான் சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ அப்படின்னு மனசுல கவலையோட அந்த படி ஏறும் போகும்போதே கீழே விழுற மாதிரி போவான். ஏன்னா பெத்த வயிறு இல்லையா, அந்த தாயினுடைய பாசம், அந்த குழந்தைய விட்டுட்டு வந்துட்டுமேனு கவலையோடு அன்றைய பொழுது வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைய பார்க்கற வரலையும் அந்த கவலையோட வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா, தமிழ்நாட்டுல அதே தாய் சிமெண்ட் மூட்டையை தூக்கிட்டு போறா, சந்தோஷமா தூக்கிட்டு போறா, செங்கல்ல சந்தோஷமா தூக்கிட்டு போறா, கம்பியை சந்தோஷமா தூக்கிட்டு போறா. ஏன் சொல்லுங்க பாப்போம். மௌராசன் கலைஞர் மகன் தளபதி மு க ஸ்டாலின் நேரம் சாப்பாடு போட்டிருப்பாரு காலைல எட்டு மணிக்கு. நம்முடைய பிள்ளை எல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே வந்திருக்கின்ற அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, அன்பு கழக தோழர்களே, எல்லோரும் நம்ம தலைவர் வந்து நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார், உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். டூப்பு போட்டு இருக்கல, உண்மையாக உழைக்கிறார். இறங்கு இரவில் தூங்கும் போது கூட மக்களை பற்றி சிந்திக்க சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட அண்ணனுடைய ஆட்சி இப்போது ஆறாவது முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஏழாவது முறையாக தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு நாமெல்லாம் சபதம் ஏற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.